திரு சுப்பிரமணியன் சார், பொருளாதார நிபுணராக உங்களோட கருத்தை வைங்க. நாம கொஞ்சம் எல்லாத்தையும் கேட்டு கடைசியில் வந்தேன், நீங்க உள்வாங்கி உங்க கருத்தை சொல்லுங்க சார். இந்த நிலைமை குறித்து என்ன பார்க்குறீங்க?
தமிழ்ல ஒரு நல்ல வாக்கு உண்டு, வருமுன் காப்போம் அப்படின்ட்டு. வருமுன் காப்போம். இயற்கை இது மாதிரி பேரிடர்கள் வரும்போது நம்மளால காக்க முடியுமா தெரியாது. ஆனால் காப்பதற்கான ஒரு பாதுகாப்பு முயற்சிகளை எடுத்திருக்கலாம். அது அரசாங்கமா இருந்தாலும் சரி, அதிகாரிகளாக இருந்தாலும் சரி. ஏன்னா அந்த அந்த மாதிரியான பாதுகாப்பு நடவடிக்கைகள் எடுக்க தவறிட்டாங்களோ. ஏன்னா இப்போ எதற்கெடுத்தாலும் ஒரு மத்திய அரசாங்கத்தை குறை சொல்வதாக தான் இந்த இப்ப இருக்கிற திமுக முதலமைச்சர் வந்து சொல்லிட்டு இருக்காரு. இது இவர் இந்த முதலமைச்சரே வந்து முன்னாள் வந்து எதிர்கட்சி தலைவராக இருக்கும்போது என்ன சொன்னாருன்னா, எதற்கெடுத்தாலும் மத்திய அரசை குற்றம் குற்றம் சொல்லிக் கொண்டே இருக்கிறார்கள். வறட்சி வந்தா எதிர்க்க மத்திய அரசாங்கம், பால் விலை ஏறி போச்சுன்னா மத்திய அரசாங்கம், மின்சாரம் ஏறி போச்சுன்னா மத்திய அரசாங்கம் சொல்லிட்டு இவர் வந்து அப்போ உள்ள அதிமுக அமைச்சர்கள் மீது, அந்த அமைச்சரவை மீது ஒரு குற்றம் சொன்னார். அவர் எதுக்கெடுத்தாலும் மத்திய அரசாங்கம் சொல்றீங்களேன்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டரை மூன்று வருடங்கள் நாலு வருடங்கள் ஆச்சு, திரும்பி வந்துடுது. இப்போ இப்ப பாத்தீங்கன்னா எதற்கெடுத்தாலும் மத்திய அரசாங்கத்தை வந்து குற்றம் சொல்லி கொண்டிருக்கிறார்கள்.
ம்
இதே இந்த வந்து நம்ம இந்தியன் மெட்ரலாஜி டிபார்ட்மெண்ட் மேல இவங்க குற்றம் சொல்றது வந்து மிக்ஜாம் புயல்லேருந்து ஆரம்பிக்கல.
ம்
மிக்ஜாம் புயல்லையும் வந்து நமக்கு வந்து நாற்பது சென்டிமீட்டர் மழை பெய்ந்தது, மக்கள் எல்லாம் வந்து பாதிப்புல உண்டானோம். அப்போ தென்படாத இந்த காரணம் இப்ப தென்பட்டதற்குண்டான நோக்கம் என்ன இல்லைங்களா? ஸோ அதுதான் வந்து கேள்விக்குறியா இருக்குது. இப்ப நீங்க ஆக்சுவலா பாத்தீங்கன்னா நம்ம பட்ஜெட்ல இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்று பட்ஜெட் தமிழக நிதி நிலை அறிக்கையில வந்து ஏழாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் வந்து ஒதுக்கீடு பண்ணியிருக்கிறாங்க. எதுக்குன்னா ரெவென்யூ அண்ட் டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட்.
ம் ம் ம்
நான் எதுக்கு சொல்றேன்னா, வருமுன் காப்ப நம்மளால காக்க முடியாது, நம்ம இறைவன் கிடையாது, இயற்கையை மீறி நம்மளால போக முடியாது.
ம்
ஆனா பாதுகாப்பான முயற்சிகள் எடுத்திருக்கணும் இல்லையா?
கண்டிப்பா.
அந்த முயற்சிகள் எடுப்பதற்காக ஏழாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய், ரொம்ப துல்லியமா சொல்லணும்னா ஏழாயிரத்தி நானூத்தி எழுபத்தி நாலு புள்ளி தொண்ணூத்தி நாலு கோடி ரூபாய் வந்து ஒதுக்கீடு பண்ணிருக்கிறாங்க. எதுக்கு அப்படின்னா ஒரு ஹண்ட்ரட் ஆட்டோமேட்டிக் வெதர் ஸ்டேஷன்ஸ் நம்ம வந்து உருவாக்க வேண்டும்.
ம் ம்
அது மாதிரி வாட்டர் லெவல் வந்து இண்டிகேஷன் மேலே போச்சுன்னா அது ஒரு பதினோரு இன்ஸ்ட்ருமெண்ட்ஸை வந்து நம்ம வந்து ஹைடெக்கா வந்து இன்ஸ்டால் பண்ணி மக்களை காப்பாற்ற வேண்டும் சொல்லிட்டு ஏழாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய்க்கு வந்து நிதி ஒதுக்கீடு பண்ணியிருக்காங்க.
கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாவது பட்ஜெட்ல இந்த திட்டங்கள் சொல்லப்பட்டு ஓராண்டு காலமாகிவிட்டது. இன்னும் என்ன செய்கிறார்?
பத்து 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 கோடி முதல் கட்டமாக ஒதுக்கியிருக்காங்க.
என்ன செய்கிறார்கள் அதுதானே நமக்கு இது.
முதல் கட்டம் பத்து.
இப்போ நீங்க கணக்கு கேட்கறீங்க இல்லையா? இப்போ என்ன அவருன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் போன அதிமுக அரசாங்கம் இருந்தபோது அவங்க வந்து வெள்ளத்துக்காக வடிகாலுக்காக செலவு பண்ணாங்கன்னு வெள்ளை அறிக்கை கேட்டார். இவர்கள் வந்து நிதிநிலை அறிக்கையில போட்டிருக்கிறாங்க. நீங்க வந்து இது மத்திய அரசாங்கம் கொடுக்கப்பட வேண்டிய பணமோ இல்ல கொடுத்த பணமோலாம் கிடையாது. நம்ம ப்ரிப்பேர் பண்ணி பட்ஜெட்ல ஏழாயிரத்தி நானூத்தி எழுபத்தி நாலு கோடி ரூபாய் வந்து ரெவென்யூ அண்ட் டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட்டுக்காக செலவு பண்ண போறோம், இவ்வளோ வந்து ஹை அண்ட் டெக்னாலஜி உள்ள எக்யூப்மெண்ட்ஸ் வாங்க போறோம்.
ஐயா பொன்ராஜ் சொல்லும் போது கூட சொன்னாங்க நிறைய எக்யூப்மெண்ட்லாம் இருக்குன்னாங்க. அந்த மாதிரியான எக்யூப்மெண்ட் வாங்குவதற்கான நிதிநிலை அறிக்கையை தயார் பண்ணி விட்டு நம்ம என்ன பண்ணியிருக்கோம்? நம்ம இப்போ இப்போ வந்து ஐஎம்டியை வந்து நம்ம வந்து கை காமிக்கிறது வந்து கரெக்டானது கிடையாது இல்லைங்களா?
ம் ம் கண்டிப்பா.
ஒண்ணு.
ஆ
ரெண்டாவது பாத்தீங்கன்னா இந்த இந்த மழை வெள்ளம் வந்து இயற்கையினால் வந்ததில்லை. மழை வந்து இயற்கை இயற்கையினால் பெய்ததுதான். இருந்தாலும் இந்த கன்னியாகுமரி மாவட்டம் இருக்கு இல்லையா, தூத்துக்குடி பக்கத்துல திருநெல்வேலி தென்காசி பக்கத்துல கன்னியாகுமரி மாவட்டத்துல நான் ஒரு நண்பரோட பேசிட்டு இருந்தேன்.
ம் ம்
அங்க வந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல பெய்த மழை, நம்ம என்ன சொல்றோம், இப்ப பெய்யுற மழை வந்து ரொம்ப அதிகமான பெய்திருக்குன்றோம். ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல பெய்த மழையில வந்து பெரும் வெள்ளம் வந்தது. பனங்குடி என்ற கிராமம் உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன், நீங்க அந்த ஊருக்காரதுனால சொல்றேன்.
ஆமாம் ஆமாம்,
பனங்குடின்னு ஒரு கிராமம் கன்னியாகுமரியில கன்னியாகுமரியில ஒரு இருபது கிலோமீட்டருக்கு முன்னாடி இருக்கும்னு நினைக்கிறேன்.
நல்லா தெரியும் சுப்பிரமணியன் சார். ஆ கண்டிப்பா. பனகுடி, வள்ளியூர் பனகுடி.
அங்க பனங்குடி, வள்ளியூர் வள்ளியூர் பனங்குடி.
ஆ
அந்த பனங்குடி என்ற இடத்துல ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல மிக வெள்ளம், மக்கள் வந்து நிறைய வெள்ளத்துல மூழ்கி இறந்தார்கள்.
எஸ்,
ஓகே, அதற்கப்புறம் என்ன பண்ணினாங்கன்னா அங்க ஒரு என்ஜிஓ, சமுதாய நல்லிணக்கத்தோட இருக்கிற ஒரு என்ஜிஓ கம்பெனி என்ன பண்ணாங்க, அந்த ஆனையாறுன்னு ஒரு ஆறு, அந்த ஆறோட டைமென்ஷன்ஸ் எடுத்தாங்க. அதாவது நீங்க வந்து இப்போ நம்ம ஒரு வீடு வாங்க போறோம் அப்படின்னா வீடை வந்து அளப்போம்.
சரி,
கிழக்குல எந்த தெரு இருக்கு, மேற்குல எந்த தெரு இருக்கு, வடக்கு தெற்குன்னு அளந்து இவ்வளவு சதுரடி இருக்குன்னு அளப்போம் இல்லையா? அது மாதிரி ஆற்றுக்குன்னு ஒரு டைமென்ஷன்ஸ் இருக்கு.
ஓகே.
நீங்க போயிட்டு அந்த ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்ல கேட்டீங்கன்னா கொடுப்பாங்க, இந்த ஆறு வந்து எவ்வளவு அகலம் இருக்குது, எவ்வளவு நீளம் இருக்கிறது, எவ்வளவு லென்த்துக்கு போறது அப்படின்றது கொடுப்பாங்க. ஸோ அதை அவங்க அளந்து பார்த்துட்டு அவங்க ஐயோ அத்திப்பட்டுன்னு சொல்ல ஒரு கிராமம் காணாம போச்சுன்னு சொல்லுவாங்க ஒரு சினிமா படத்துல.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அந்த மாதிரி இந்த ஆனை ஆறுன்றதுல பாத்தீங்கன்னா முக்கா ஆறு காணாம போயிருந்தது.
ஓ
ஸோ அதை கண்டெடுத்து அந்த ஆற்றை வந்து தூரெடுத்து அந்த அகல கரையெல்லாம் அகலப்படுத்தினாங்க கிராமத்து மக்களோட அகலப்படுத்திட்டு. இதே கன்னியாகுமரி மாவட்டத்திலையும் மழை பெய்தது இப்போது. இப்ப அங்க வெள்ளம் இல்லை,
ஓகே ஓகே.
மக்கள் வந்து சாதாரண சூழ்நிலையில இருக்கிறாங்க. வெள்ளம் வந்தது, அழகா வடிந்து ஓடித்து. ஸோ இந்த மாதிரியான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள், அதாவது தூர்வாரது. இந்த ராமநாதபுரம் மாவட்டத்துல பாத்தீங்கன்னா மக்கள் சொல்லணுக்கா சொல்றேன் நான், ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல வறட்சி நிவாரண நிதி கேட்டாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஒரு ஆறு மாதங்களுக்கு முன்னாடி வறட்சி நிவாரண நிதி, மழையே இல்லையான்னு சொல்லிட்டு கலெக்டர்கிட்ட அது கொடுக்குறேன்னு சொல்லிட்டு கலெக்டர் ஒத்துண்டாரு.
ம் ம் ஓகே ஓகே
ஆனா அதே ராமநாதபுரம் மாவட்டத்துல இப்ப பெரு வெள்ளம். ஏன் அப்படின்னா அது வறட்சிக்கு உண்டான மாவட்டமா இருக்கிறதுனால மூன்று நான்கு வருடங்களாக தூர்வாரல் நடைபெறவே இல்லை. அங்க கிட்டத்தட்ட ஆயிரத்தி இருநூறு கண்மாய்கள் இருக்கு, கண்மாய்கள் இருக்கு மேல. பிடபிள்யூ மெயின்டைன் பண்றது ஒரு இருநூத்தி ஐம்பது கண்மாய்கள். அந்த கம்மாலெல்லாம் வந்து தூரே வாரல நாலஞ்சு வருடங்களாக.
சரி,
நீங்க நாலஞ்சு வருடம் தூரே வாரல அப்படின்னா பெய்கின்ற மழை எங்க போகும்? அது எதிர்த்து வந்து மேல கரையை உடைச்சு இருக்கிற வாழ்வாதாரத்துக்குள்ள போறது.
வழி
ஸோ இதுதான் மக்களுக்கு உண்டான மிகப்பெரிய வழி. ஸோ இயற்கை.
நன்றி சுப்பிரமணியன் சார். இப்போ முதல் கட்ட கருத்தை எடுத்துக்கிறேன், நான் ரெண்டாவது வர்றேன் உங்கள்கிட்ட. சுருக்கமாக நேரம் கருதி உங்களுடைய நிறைவு கருத்து சார்.
அதாவது சரி, அரசாங்கம் எல்லாம் இப்ப என்ன பண்றாங்க, சாலை போக்குவரத்து, நெடுஞ்சாலை போக்குவரத்து கொடுக்குற ஒரு இம்பார்ட்டன்ஸ், அந்த மழை காலங்களா இருக்கட்டும், அந்த கோடை காலத்துல வந்து ரோடெல்லாம் ரெடி பண்றது, அந்த மாதிரியான ஒரு நோ நோக்கத்திலேருந்து கொஞ்சம் வெளியில வந்து நீர்வழிச்சாலைகள், வாட்டர் வேஸ்க்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும். ஏன்னா சாலை போக்குவரத்துல நீங்க பண்ணும்போது உங்களுக்கு தெரியும், அது கான்ட்ராக்டர்ஸ் கொடுப்பாங்க, கான்ட்ராக்டர்ஸ் மூலமாக அரசாங்கத்துக்கு வருமானம் திருப்பி வரும், இல்லை அரசியல் கட்சிகளுக்கு போகும். அந்த மாதிரியான ஒரு சம்பாத்தியம் இருக்கிறதுனால தான் அங்கே சாலை போக்குவரத்துல வந்து எப்போ பார்த்தாலும் மெயின்டெனன்ஸ் ஏதாவது நடந்துகிட்டே இருக்கும். ஒருத்தர் வந்து டப்புன்னு வந்து குழியை போடுவார், கேட்டால் நெடுஞ்சாலைத்துறைன்னுவா, அடுத்தது வந்து எலக்ட்ரிசிட்டி வருவான்னா டெலிஃபோன்லேருந்து வந்து போடுறான்னுவா. இந்த மாதிரிலாம் சினிமாவில் பார்த்துருக்கோம். அது நிதர்சனமாக நடந்து கொண்டிருக்கிறது நிகழ்வுல. அதை விட்டுட்டு வாட்டர் வேஸை நம்ம மெயின்டைன் பண்ண ஆரம்பிச்சு கம்மாக்களையும் ஏரிகளையும் ஆறுகளையும் தூர்வாரினு வச்சுக்கோங்களேன், ஒரு ப்ரிவென்டிவ் மெயின்டெனன்ஸ் மாதிரி போட்டு, உங்களுக்கு தெரியும் நம்ம வந்து இந்த ஃபயர் எக்ஸ்டிங்விஷர்ல ஒரு கார்டு ஒன்று தொங்க விட்டுருப்பாங்க. குவார்டர் ஒன்ல எங்க ஃபயர் எக்ஸ்டிங்விஷர் இருபத்தி நாலு ஏப்ரல்ல வரணும், இருபத்தி நாலு ஜூலைல வரணும் போடுவாங்க.
ரைட் ரைட்
அந்த மாதிரியான ஒரு ப்ரிப்பரேஷன் போட்டு ஒரு டைம் டேபிளை போட்டு எல்லா கம்மாக்களையும் தூர்வாரினீங்க அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு எந்த இயற்கையும் நம்மளை வந்து பாதகம் பண்ணாது சார். அந்த இயற்கை வெள்ளத்திலிருந்து வருகின்ற கா வெள்ளத்திலிருந்து நம்மளால காப்பாற்ற முடியும் என்பது என்னோட ஆணித்தரமான உறுதி.
ரொம்ப நன்றி சார். நன்றி
திமுக திமுக இதை எதிர்பார்க்க முடியாது. நீ ஒரு நல்ல அரசு மக்கள் தேர்ந்தெடுக்கணும் வருங்காலத்தில், அதுதான் நமக்கு தீர்வு கொடுக்கும்.
நேர்கள்.